Hi everybody, Coolie படத்தை முழுவதும் பார்த்த பிறகு சத்யராஜ் அவர்கள் தலைவரை பற்றி லோகேஷிடம் கூறியது என்ன தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய மரண மாஸ் நடிப்புல, லோகேஷ் அவருடைய அதிரடி இயக்கத்துல, அனிருத் அவர்களுடைய இசையில அற்புதமா ரெடி ஆகிட்டு இருக்கிற படம் தான் கூலி. இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு விண்ணை முட்டி கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்கா, தலைவர்னாலே அது யூனிவர்சல், உங்களுக்கே தெரியும், தலைவர் தான் உச்சம். இந்த உச்சத்துக்கு கூட லோகேஷ் அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. பிளஸ் அமீர்கான், சத்யராஜ், உபேந்திரா, நாகார்ஜுனா, இந்த மாதிரி பெரிய நடிகர் பட்டாளங்கள் இதில் இணைஞ்சிருக்கிறாங்க. மாபெரும் எதிர்பார்ப்பை எதிர்விட்டிருக்கு. இந்த படத்துடைய சின்ன சின்ன கிளிப்ஸா இருக்கட்டும், மேக்கிங் வீடியோவா இருக்கட்டும், அப்படி கொண்டாடி எல்லாரும் ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க தலைவருடைய கூலி படத்துக்காக. இந்த வேலையில தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகும் அப்படின்னு மீண்டும் ஒரு பவர் ஹவுஸ் வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதங்களை நிகழ்த்தியிருப்பாங்க. ஒரு ஒரு மூமெண்ட்டையும் பார்த்துட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இப்படியா இருக்கும், அது அப்படியா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அந்த மேக்கிங் வீடியோவை இவ்வளோ பேச வைக்குதுன்னா, உண்மையிலும் ஒரு டீசரோ ட்ரெய்லரோ வந்தா இந்த உலகம் எப்படி பேசும்? அதுக்காக நான் வெயிட்டிங். நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சின்ன வீடியோ கிளிப்புக்காக பேசிட்டு இருக்கோம். இங்க படத்தை முழுவதும் பார்த்திருக்காங்க. நம்ம தலைவர் பார்த்துட்டாரு, ஓகே. அனிருத் பார்த்துட்டாரு, ஓகே. சன் பிக்சர் பார்த்துட்டாங்க, நிறைய பேர் பார்த்துட்டாங்க. ஆனா இப்ப சத்யராஜ் அவர்களுக்கும் திரையிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்த பிறகு அவரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி லோகேஷ் கிட்ட பேசியிருக்காரு. அந்த ஒரு தகவல் இப்போ யூடியூப் சேனல்ல நம்ம பாலாஜி அவர்கள், இவரும் ஒரு ப்ரொடியூசர் தான், அவர் பேசியிருக்காரு. அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த கேரக்டராகவே மாறக்குள்ள அவ்வளோ அற்புதமா லோகேஷ் அவர்கள் அந்த கேமராவை முன்ன பின்ன எங்கெல்லாம் வைக்கணுமோ அங்கெல்லாம் வச்சு அற்புதமா எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் அவர்களை பிரமிக்க வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, தலைவரை இப்படி அதே ஒரு இமி அளவு கூட குறையல, இன்னமும் அவரு அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ ஏத்திக்கிட்டு தான் இருக்காரு. அப்படியே அவர் அந்த கேரக்டராகவே மாறக்குள்ள என்னை அறியாம நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வியந்து பார்த்துட்டேன் அப்படின்னு அவரு அங்க சொல்லியிருக்காங்க இந்த தகவலை. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்போதும் பார்த்தீங்கன்னா அவரு கேரக்டராகவே மாறிடுவாரு. யாரெல்லாம் நடிக்கிறாங்களோ நடிக்கட்டும் நடிக்கட்டும், நல்லா நடிங்க, அவர் என்கரேஜ் பண்ணுவாரு, பக்கத்திலே உட்காந்துருப்பாரு.
இப்படிலாம் நடிங்க, அப்படிலாம் நடிங்க, எப்படி வேணா நடிங்க அப்படின்னு. ஆனா சில நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, பயந்து பயந்து சாவாங்க. ஐயோ இவங்க நம்மளோட அதிகமா ஓவர்டேக் பண்ணிடுவாங்களோ அப்படி இப்படின்னு. ஆனா தலைவர் அதெல்லாம் ஒரி பண்ணிக்கவே மாட்டாரு. என்ன பண்றீங்களோ எல்லாம் பண்ணுங்க, பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணிருக்கீங்க அப்படின்னு கூப்பிட்டு செயின் எல்லாம் போடுவாரு. ஆனா தலைவர் வந்தார்னா அப்படி மிரட்டி போயிட்டே இருப்பாரு. ஸ்கிரீன்ல அவர் தான் தெரிவார். இதுதான் தலைவர் ஸ்டைல். நிறைய உதாரணம் சொல்லலாம். ஏன் இந்த கூலி படத்துக்கு நான் உங்களுக்கு உதாரணம் சொல்றேன்னா, தலைவர் ஆர்பர் பேக்டிராப்ல நின்னுட்டு கையை பின்னாடி கட்டிக்கிட்டு இந்த பாருங்க, அதை நீங்க பவர் ஹவுஸ் அந்த வீடியோல போய் பாருங்க. அதுல கிளியரா தலைவர் கையை மட்டும் தான் கட்டிட்டு இருப்பாரு. அந்த கையை கட்டிக்கிட்டு இருக்கிற அந்த ஸ்டைல்லயே எல்லாரும் அதை பத்தி நிறைய பேசிட்டு இருப்பாங்க. ஆனா தலைவர் அந்த படத்துல என்ன பேசியிருக்க போறாரு, சும்மா வந்து நின்று இருப்பாரு, அவ்வளவுதான். ஆனா அந்த போட்டோவை வச்சு இன்னைக்கு நிறைய பேரு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், எதுக்காக நிக்கிறாரு என்ன அப்படின்னு, கையை இப்படி வச்சிருக்காரு அப்படி வச்சிருக்காரு அப்படின்னு பின்னாடி சும்மா கையை தான் சும்மா பின்னாடி வச்சு நின்றுட்டு இருக்காரு ஸ்டைலா அப்படி பாத்துட்டு இருக்காரு, அவ்வளவுதான். இதுக்கே இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் தலைவர் ஸ்டைல். தலைவர் சும்மா திரையில வந்து நின்னாலே போதும், விசிலடிச்சு கொண்டாடுறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். அவர் வந்து இந்த நடிக்கணும் அடிக்கணும் அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. திரையில அவரை பார்த்துடணும், விசில் அடிக்கணும், கொண்டாடணும். இதுதான் தலைவருடைய ரசிகர்களுடைய ஸ்டைல். ஓகேங்களா? எது எப்படியோ நீங்க பவர் ஹவுஸ் வீடியோ பார்த்து அரங்கம் அதிரட்டுமே அப்படியே வந்துகிட்டே இருக்கு. ஆனா மாசு குறையாது அப்படின்லாம் அந்த லைன்லாம் வரக்குள்ள அப்படிமா அதிருது. அப்பப்ப பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கிளிப்ஸ் சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் வெளியிடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நிறைய வந்து வந்துட்டு போயிட்டு இருக்கு. அப்போ நம்ம சத்யராஜ் அவர்கள் ஒரு கிளிப்ஸ் வருது. அது என்னன்னா, தலைவர் இப்படி உட்காந்துட்டு இருக்காரு கீழே, நம்ம சத்யராஜ் அவர்கள் மொட்டை அடிச்சுக்கிட்டு தலைவர்கிட்ட என்னமோ போய் கேட்கிறாரு, ரொம்ப அப்படியே ஆக்ரோஷமா, சொல்லு சொல்லு சொல்லு. அதாவது நம்ம பாஷா படத்துல கேட்பாங்க தெரியுமா, இதுக்கு முன்னாடி நீங்க பாம்பேல என்னவா இருந்தீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, சொல்லுங்க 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 அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த ஸ்டைல்ல கேட்கற போல இருக்கு பாரு. மொட்டையை எடுத்துட்டு போய் தலைவர்கிட்ட காட்டி சத்யராஜ் என்னமோ கேட்க எழுதி வச்சுங்க. இந்த சீன்லாம் தேட்டர்ல சும்மா மிரட்டலா இருக்கும் அப்படின்றது மட்டும் உண்மை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மிரட்டல் தான். கூட நம்ம சத்யராஜ் அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. சத்யராஜ் அவர்கள் அதுதான் சொல்லியிருக்காரு, மிஸ்டர் பாரத்ல நான் பார்த்தேன், முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, இன்னமும் அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் இமி அளவு கூட குறையவே இல்லை அப்படின்னு பார்த்து மெய்சிலிர்த்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு லோகேஷ் கிட்ட. எது எப்படியோ நீங்க சொல்லுங்க, தலைவர் எப்போதும் புது நடிகன், அதாவது அறிமுக நடிகன் எப்படி நடிப்பானோ அதே நடிச்சு கொண்டுதான் இருக்காரு, இப்ப வரைக்கும் அப்படிதான் நடிக்கிறாரு அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட எந்த ஒரு பந்தாவும் கிடையாது. நான் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார், நான் எக்ஸ்பீரியன்ஸ் மேன் அப்படின்றது கூட கிடையாது.
என்ன பண்ணுவாரா, லோகேஷ் கிட்ட லோகேஷ் வந்து சொல்லியிருக்காரு, இந்த இதுதான் அடுத்த சீன் படிச்சிங்க சார் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு தலைவர் லோகேஷை கூப்பிட்டு, இது போல இது கூட நான் ஒரு ரெண்டு மூணு டைலாக்கை இணைத்து பேசிக்கிட்டுமா, நீங்க கேளுங்க, பிடிச்சிருந்தா வச்சுக்கங்க, இல்லைன்னா வேணாம்னா எடுத்துருங்க, உங்களுடைய பர்மிஷனால் தான் நான் பேசுறேன், ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் முதல் முதல்ல ஷூட்டிங் ஆரம்பிச்ச பிறகு தலைவர்கிட்ட வந்து ரொம்ப ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பார்த்தாராம். தலைவர்கிட்ட எப்படி பேசணும் அப்படி இப்படின்னு அப்படின்னு. ஆனா தலைவர் என்ன பண்ணாரா, கூப்பிட்டு, இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் நம்மகிட்ட வேண்டாம்பா, நான் உங்க நடிகர் அவ்வளவுதான், நீங்க என்னை வச்சு எப்படி யூஸ் பண்ணணுமோ அப்படி யூஸ் பண்ணிக்கோ, அவ்வளவுதான், நான் உங்களுக்கு என்ன கோஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லுங்க, அவ்வளோ முழுமையாவும் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னதும் அவர் மிரட்டாராம். ஆனா முன்னாடியெல்லாம் கேள்விப்பட்டிருக்காராம், தலைவர் எப்போதுமே ஷூட்டிங் ஸ்பாட்ல ஃபுல் கோஆப்ரேட் பண்ணுவார் அப்படின்னு. ஆனா நேரடியா பார்த்து அவரே மெய் சிலிர்த்து போயிட்டார். அதுக்கப்புறம் ஷூட்டிங் அவருடைய போர்ஷன் முடிஞ்ச பிறகு உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு, அது மட்டும் இல்ல அங்க இருக்கிற லைட் மேனை கூப்பிட்டு, சாதாரண சின்ன சின்ன டெக்னீஷியனை கூப்பிட்டு, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, குடும்பம் எப்படி இருக்குது, நல்லா பாத்துங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் நல்லா விசாரிச்சுக்கிட்டு ஜாலியா பேசிக்கிட்டு இருப்பாராம். இதுதான் தலைவருடைய ஸ்டைல். அதை பார்த்து லோகேஷ் அவர்களே மிரண்டுட்டாராம், எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார் அவர் என்னன்னா சாதாரணமா உட்காந்துக்கிட்டு எல்லாரு கூடயும் அரட்டை அடிச்சுக்கிட்டு ஜாலியா இருக்காரு அப்படின்னு.
லோகேஷ்
இதுதான் அவரு ஒரு பதிவுல சொல்லியிருந்தாரு. தலைவர் என்ன யோசிக்க வச்சாரு, வாழ்க்கையில அழ வச்சாரு, சிரிக்க வச்சாரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் உண்மை. தலைவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸை பார்த்து மிரண்டு போயிட்டேன். முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அதே சூப்பர் ஸ்டாரை திருப்பவும் பார்த்ததுல மகிழ்ச்சி, சத்யராஜன் அதிரடி. ஓகே நண்பர்களே, கூலி படத்தை பார்த்து சத்யராஜ் சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க கூலி படத்துக்காக எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.